ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் மண்டல இணை பதிவாளரின் ஊழியர் விரோத போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையின் மண்டல பதிவாளராக பணியாற்றும் ஜினு இவர் ஊழியர் விரோத போக்கில் ஈடுபடுவதாக கூறி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் மாநில துணைத் தலைவர் விஜயராமலிங்கம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் ஜெயசங்கர், மணிகண்டன், நீதிராஜா, நவநீத கிருஷ்ணன், முருகேஸ்வரி, முன்னாள் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குறிஞ்சி போக்கை மாற்றாவிட்டால் போக்கை மாற்றாவிட்டால் போராட்டங்கள் யாராலே? போராட்டங்கள் யாராலே? போராட்டங்கள் யாராலே? போராட்டங்கள் யாராலே? பகிர மாட்டோம், பகிர மாட்டோம், பகிர மாட்டோம், பகிர மாட்டோம், பதிய மாட்டோம், பதிய மாட்டோம், பதிய மாட்டோம், பதிய மாட்டோம், பதிய மாட்டோம், பதிய மாட்டோம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி.